Hi friends, good morning, welcome to my channel Ani Life Tip channel. இன்றைக்கி வந்து ஆடி 4வது வெள்ளி இல்லையா, இன்றைக்கி கண்டினியூவான வீடியோ தான் இது. போன வாரம் நான் வீடியோ போடலை, இன்றைக்கி தான் வீடியோ போட போகிறேன். இன்றைக்கி என் வேலை காலையில் தொடங்கிடுச்சு. நான் என்ன கண்டினியூவாக பண்ண போகிறேன்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நேற்றே நான் விளக்கெல்லாம் விளக்கி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். என் சாமி ரூம் கொஞ்சம் செல்ஃபு சின்னசாக இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் திங்ஸு வைக்க பத்தலை, ரொம்ப கச கச கசன்னு இருக்க மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் எல்லாம் எடுத்துட்டேன். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திங்ஸ் எடுத்துட்டேன் நான். அது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. நல்லா அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிச்சா உங்களுக்கு தெரியும், பார்ப்பீங்க. இருங்க பாருங்கள், சாமி பாட்டு போட்டுட்டேன், டீ வச்சுட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஸ்நாக்ஸ் வச்சுட்டேன். அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ அடுத்ததாக கண்டினியூவாக நம்ம என்ன பண்ண போகிறோம், வீடு பெருக்கிட்டு வீடு தொடச்சிட்டு குளிச்சுட்டு சாமிக்கு பூஜை பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து இப்போ முந்தா நேற்றே நான் வாங்கி கொடுத்துருக்கணும், விலையில வாங்கி கொடுக்கல, வெளியே போயிட்டதுனால முடியல. இன்றைக்கி போய் சாமிக்கு விளையல் வாங்கி 4 கோயிலுக்கு நான் விளையல் வாங்கி கொடுக்கணும். எப்பயும் வருஷம் வருஷம் வாங்கி கொடுக்கறது. இன்றைக்கி போயிட்டு விளையலெல்லாம் வாங்கி கோயிலுக்கு கொடுக்கறதையும் எல்லாம் கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். புத்துக்கு போய் பால் ஊற்றிட்டும் வரணும். இதை எல்லாமே நீங்கள் இன்றைக்கி கண்டினியூவாக பார்த்து என் சேனலை உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தாக்கா என் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், என் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க, திருப்பி ரெண்டாவது ஷிஃப்ட் வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்கள், எல்லாம் ரெடி பண்ணிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது கிச்சன் டாப்பெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். துடைக்கிறதுக்கு முன்னாடி, வீடு துடைக்கிறதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணுங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சேரில் இந்த மாதிரி அழுக்காக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மிஸ்டர் ஒயிட்டையே எடுத்துக்கிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்ட்டு கொஞ்ச நேரம் விட்டுருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்கிறேன். பாருங்கள், இப்படி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அப்படியே தொடச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா க்ளீன் ஆகிடும். இருங்க, நான் தொடச்சி காட்டுறேன். இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ தொடச்சிட்டேன்னா பாருங்கள் எப்படி ஆகிடும்னு. பாருங்கள், துடைக்கிறேன் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு காட்டுறதுக்காக லைட்டாக நான் போட்டு துடைக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் தாராளமாகவே போட்டு துடைச்சிக்கோங்க, சரியா? இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்கிறேன். பாருங்கள், சும்மா சாம்பிளுக்காக காட்டுறேன் உங்களுக்கு.
பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடெல்லாம் தொடச்சாச்சு. இப்போ வந்து சாமி பூஜை போடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், திரியெல்லாம் கொஞ்சம் மாற்றிடலாம், புது திரி போட்டுடலாம். இன்னைக்கு நான் பாருங்கள் நிறைய வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கேன். ஏன்னா இடம் கொஞ்சம் எனக்கு பத்தலை. நிறைய வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, அவங்க வச்சுருக்காங்களே நம்மளும் அது மாதிரி வாங்கி வச்சுக்கலாம், நம்மளும் அது மாதிரி வாங்கி வச்சுக்கலான்ற ஆசையில் நம்ம எல்லாம் வாங்கிடுறோம். ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு இடம் சரியாக இருக்குதா என்னன்னு நம்ம பார்க்காம எல்லாம் வாங்கிட்டு சாமி ரூமையே வந்து ஒரு கச கச கசன்னு வச்சுக்கிட்டா நம்மளுக்கு டக்குன்னு ஒரு எடுக்கவோ வைக்கவோ முடிய மாட்டேங்குது. ரொம்ப பயமாக இருக்குது, சாமி படங்க ஏதாவது கீழே விழுந்துருமோ அப்படின்ற மாதிரி பயமாக இருக்குது. அதனால நான் என்ன பண்ணேன், நிறைய திங்ஸ் எடுத்து வெளியே வச்சுட்டேன். நான் தான் சொல்கிறது, நான் நம்மளுக்கு எது தேவையாக இருக்குமோ அதை மட்டும் செய்யணும். ஆசைப்பட்டு எல்லாருக்குமே ஆசை இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஐயோ அவங்க வீடியோவில் அது நம்ம பார்த்தோமே, அது மாதிரி நம்மளும் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்ற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். அது சாதாரணம், அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து என் சாமி ரூம் செல்ஃப் பாருங்க ரொம்ப சின்னசாக இருக்குதா, அதனால எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இல்லை, ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாகவே இருந்தது, பயமாக இருக்குது. அதான் ரொம்ப பயம்தான் எனக்கு, ஏதாவது கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற பயத்திலேயே வந்து ரொம்ப இதாக இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால நிறைய விஷயங்களை எடுத்து மாற்றி வைக்கலான்னு எடுத்து மாற்றி வச்சுட்டேன். இருங்க, அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் வந்து நீங்கள் நிறைய வீடியோவில் என் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மணி பிளான்ட்டு நான் கிச்சனில் நிறைய வச்சுருப்பேன், 2-3 வச்சுருப்பேன் நான் வீடியோவில், பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது பாருங்கள், நம்மளுக்கு வந்து அதான் சொல்கிறேன், நான் அதுவும் நான் வீடியோவில் பார்த்து தான் வச்சேன். நான் ஏற்கனவே ஒரு எங்கள் பசங்க சின்ன வயசாக இருக்கும்போது நான் வச்சது வந்து எனக்கு செட் ஆகலை, அது நான் வந்து அது யோசிக்கவே இல்லை. சரி வீடியோக்காக வைக்கலாம் அப்படின்னு வச்சுட்டு எனக்கு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. திடீர்னு தான் எங்கள் வீட்டில் பார்த்துட்டு சொன்னார், எதுக்குமா இதெல்லாம் வச்சுருக்க, நம்மளுக்கு தான் செட் ஆகாதுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் அது வச்சதுக்கப்புறம் எனக்கு ஏதோ டிஸ்டர்பன்ஸாகவே தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாலுமே சொல்ல போனால் அதை அவரை யோசிச்சுட்டு சொன்னதுக்கப்புறம் தான் அதை எடுத்துட்டேன் நான். இப்போ பாருங்கள், என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா இருக்காது மணி பிளான்ட்டு, வெளியே தான் வச்சுருக்கேன். ஒரே ஒரு சின்ன இது மட்டும் வெளியே வச்சுருக்கேன், வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு அப்போ அந்த மைண்டே எனக்கு வரலன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்து சொன்னதுக்கு அப்புறமா தான் அதை எடுத்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு தெரிஞ்சால் நம்ம அதை செய்யக்கூடாது. நான் அதனால தான் உங்களுக்கு 10 முறை நான் சொல்கிறது எதுக்காகன்னா, உங்களுக்கு செட் ஆனால் செய்யுங்க, உங்களுக்கு சரி வருதா பாருங்க அப்படின்னு எதுக்காக சொல்கிறேன்னா இதுக்காக தான். நம்மளுக்கு வந்து மைண்ட் அது கரெக்டாக யோசிக்காது.
ஓ, இது நம்ம வச்சுட்டோம், இது செஞ்சுருக்கோம், அதனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஏதோ டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு யோசிக்க தெரியாது. என்ன இப்படி இருக்குதே அப்படின்னு நம்ம அதையே யோசிச்சுமே தவிர புதுசாக நம்ம இது செஞ்சோமே இதனால தான் இந்த மாதிரி நம்மளுக்கு ஏதோ தொந்தரவு வருதா அப்படின்றத யோசிக்க மாட்டோம். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறது, எதுவாக இருந்தாலும் ஒருத்தர் செய்கிறாங்கன்னு நம்ம செய்யக்கூடாது. நம்மளுக்கு எது செட் ஆகுதோ, நம்மளுக்கு எது நம்மளுக்கு அனுகூலமாக இருக்குதோ அதை மட்டும் செய்யுங்க. ஒருத்தர் செய்கிறாங்க நம்ம செய்ய வேண்டாம்னு சொல்கிறது அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே நீ புதுசாக தான் கொட்டி வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மஞ்சள், குங்குமம், அரிசி, பருப்பு எல்லாமே நீ புதுசாக தான் வைக்க போகிறேன். போன வாரம் நான் ஏன் வீடியோ போடலன்னா எனக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன வீடியோவும் வியூவர்ஸும் போகிறதில்ல, ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் அப்செட் ஆகிடுச்சு. சரி, அதனால தான் போடணுன்னு தோணலை. சரி, என்ன பண்ணுறது, நம்ம செய்ய வேண்டியதை செய்வோம், அதுக்கப்புறம் கடவுள் பார்த்துக்கிறாரு அப்படின்றதுனால தான் இப்போது போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் கடைக்கு போயிட்டு கோயிலுக்கு போகணும், விலையிலுங்கெல்லாம் சாமிக்கு வாங்கி கொடுக்கணும். எல்லாமே நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு இது ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி இருந்தால் நான் செகண்ட் பார்ட்டாக கூட போடுறேன். தயவுசெய்து எல்லாம் கண்டினியூவாக பாருங்கள். ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே புதுசாக கொண்டு வந்து வைக்கிறேன் இன்னைக்கு. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த தண்ணியில் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் பச்சை கற்பூரம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஜவ்வாது கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் லக்ஷ்மிக்கு ரொம்ப உகந்தது, அதனால நம்ம அதை செய்கிறோம். சாமி ரூமும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், ஜவ்வாது ஜவ்வாது கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பூவெல்லாம் போட்டாச்சு. விளக்கு வச்சிடலாம் இருங்க.